மருத்துவர் நல சங்கமும் முடிதிருத்தும் தொழிலாளர் நல சங்கமும் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் இந்த கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், நான் இருந்த அரசியல் கட்சியில் என்னோடு பயணித்த சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு அறிமுகமான என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் நடேசன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வரவேற்புரை ஆற்றி இந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து வைத்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய நண்பர் கம்பம் ராஜன் அவர்களே, அவருக்கே உரிய மீசையோடு உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி இளைய தலைமுறையை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து சுறுசுறுப்போடு இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் எஸ் கே ராஜா களப்போராளி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற பெருமாள் உள்ளிட்ட இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்கள் வரையிலும் இந்த கோரிக்கை வடிவமைப்பு குழு விளம்பரக் குழுவில் இடம்பெற்றிருக்கிற கண்ணனில் தொடங்கி சரவண வரையிலும் வருகை தந்து மிகச்சிறப்பான உரையாற்றி சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பொன்குமார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் எனக்கு அவ்வளோ பேச தெரியாதுன்னா நான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பாணியில் மிகச்சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய நண்பர் வி என் கண்ணன் அவர்களுக்கும், பேசி சென்றிருக்கின்ற விக்ரமராஜானுடைய அமைப்பிலிருந்து வந்து பேசி சென்றிருக்கிற நண்பர் அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவு செய்து பேருரை ஆற்ற வருகின்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்திய நாட்டின் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கே வி தங்கபாலு அவர்களுக்கும், என்னோடு வருகின்றிருக்கின்ற என் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களுக்கும், மாநில இளைஞனுடைய தலைவர் அருமை தம்பி ஜெரோன்குமார் அவர்களுக்கும் தர்மேஷ் அவர்களுக்கும் இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு தமது கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு கூட்டம் நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன். வரும்போது என்ன எழுச்சி இருந்துச்சோ, என்ன உற்சாகம் இருந்ததோ, அதுவே இப்போ பசி நேரம் பசி நேரம் மணி ஒன்றை தாண்டிச்சு. இந்த பசி மயக்கெல்லாம் இல்லாமல் தன் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும், தங்களை கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு ஆதரவளிக்க வருகை தந்தவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக மேடையின் முன்னும் மேடையின் இருபுறமும் குழுமிருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என் நன்றி. முதல்ல இந்த சமுதாய மக்களுக்கு, அது முடி திருத்துவோர் சங்கமாக இருக்கலாம், அல்லது மருத்துவ சங்கமாக இருக்கலாம், அல்லது எங்கள் மருத்துவ தாயாக தாயாக இருக்கிற தாய்ச்சிகளாக இருக்கலாம், உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி சொல்லணும். காரணம், நான் ஒரு சின்ன வேலை தான் செஞ்சேன். எங்கள் கடலூர் மாவட்டத்தில் இருந்தும் நம்முடைய அருமை நண்பர் வி என் கண்ணன் அவர்களினுடைய பரிந்துரையின் பேரிலும் தமிழ்நாட்டின் பல முனைகளிலிருந்து என்னை வந்து சந்தித்து இந்த கோரிக்கைகளை அண்ணா நீங்கள் பேச வேண்டும், சட்டமன்றத்தில் இந்த குரலற்ற மக்களின் குரலாக நீங்கள் ஒலிக்க வேண்டும் என்று பண்ருட்டிக்கும் நெய்வேலிக்கும் வருகை தந்து என்னை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை தந்தார்கள். தந்த மாத்திரத்திலே நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்களுக்காக எனது குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்கும், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று நான் சொன்னேன். அதே மாதிரி சட்டமன்றத்தில் எனக்கு கொடுக்குற நேரம் உங்களுக்கு தெரியும், எங்கள் அண்ணாச்சி அப்பாவு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு பேரவைத் தலைவருக்கு டெய்லி ஒரு வார்த்தை போர் நடக்குது அப்படின்னா அது வேல்முருகனுக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அப்பாவுக்கும் தான். அவர் கொடுக்குற ஐந்து நிமிடத்தில், அவர் கொடுக்குற ஏழு நிமிடத்தில் உங்களின் வலிகளை, உங்கள் வேதனைகளை நம்முடைய பொதுச் செயலாளர் கம்பம் ராஜன் அவர்கள் சொன்னது போல் எடுத்து வைத்திருக்கிறேன். முதல்வர் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தார். அமைச்சர் பெருமக்களும் மாடத்தில் அமர்ந்திருக்கின்ற துறையினுடைய செயலாளர்களும் தலைமைச் செயலாளர்களும் அரசு உயரதிகாரிகளும் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போது நினைக்கிறேன், கிடைத்த ஐந்து நிமிடத்தில் ஒரு சில நிமிடங்கள் இந்த உறவுகளுக்காக நான் கொடுத்த குரலுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நான் அரசனுடைய உறுதிமொழி குழு தலைவராக இருக்கிறேன். நான் அந்த மாவட்டத்திற்கு பயணிக்க போது அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்துடைய எஸ்பி உள்ளிட்ட உயரதிகாரிகள் வந்து முறையாக என்னை வரவேற்று அந்த ஆய்வுக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற சாதாரண கிராம உதவியாளர்களை தொடங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வரையிலும் என்னோடு கான்வாயிலே வருகை தந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்தில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அந்த கூட்டம் நடைபெறும். அப்படி தமிழ்நாடு முழுவதும் நான் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு பயணம் செய்த போது என் சொந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் வந்தார்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் வந்தார்கள். நான் சென்ற தொடர்வண்டிகள், ரயில் நிலையங்கள், பொது இடங்களிலே எங்கு பார்த்தாலும் இந்த சங்கத்தை சார்ந்த ஊழியர்களும் நன்றியோடு என் கரங்களை பிடித்து என்னோடு செல்பி எடுத்துக்கொண்டு சொன்னார்கள், இந்த குரலற்ற மக்களின் குரலின் வலிகளை, வேதனைகளை தமிழ்நாட்டின் சட்டமன்ற வரலாற்றில் எழுபத்தி ஐந்து ஆண்டு சுதந்திர வரலாற்றில் எங்களுக்காக முதல் குரல் கொடுத்த எங்கள் அண்ணனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்றார்கள். அந்த நன்றி பெருக்கில் தான், நன்றி உணர்ச்சியில் தான் இன்றைக்கு பல்வேறு பணிகள் எனக்கு இருந்தாலும் கூட நான் இங்கே என்னுடைய அருமை நண்பன் வி என் கண்ணன் அவர்கள் என் உதவியாளரிடம் ஒரு முறைக்கு பல முறை தொடர்பு கொண்டு, யாரு வரும்போதெல்லாம் ஆறாவரம் இருக்கோ இல்லையோ, அவங்க ஆவலா கேட்கிறாங்களோ இல்லையோ, எங்களுக்காக முதலில் சட்டமன்றத்தில் பேசிய அண்ணன் வேல்முருகனை நாங்கள் பார்க்க வேண்டும். கும்மிடிப்பூண்டில் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும், கேரளாவின் எல்லை வரையிலும் அத்துணை மாவட்டங்களில் இருந்தும் வருகிறார்கள். அதனால் அவசியம் வர வேண்டும் என்றார்கள். அவசியம் வந்திருக்கிறேன். அதுல என்னன்னா, மனல கொஞ்சம் கடுமையான வேலை பளு, அதனால கொஞ்சம் முடியெல்லாம் கரெக்ட் பண்ணி கொஞ்சம் மீசைக்கெல்லாம் டை போட்டு கொஞ்சம் வருவேன். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வர்றதால அவரை கூப்பிட முடியல. ஏன்னா அவர் ஒருவேளை இங்கே வர வேண்டி இருக்கும். நான் உறுப்பினராக இருக்கிற காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் வீரமணின்னு ஒரு மருத்துவர் இருக்கிறார், மயிலாடுதுறை. அவங்க குடும்ப மருத்துவர், தாய் தந்தை எல்லாருமே மருத்துவ தொழில் செய்யக்கூடியவர்கள். அவர் நான் ஊரில் இருக்கும்போது ஊருக்கு வந்துடுவார், சென்னைக்கு வரும்போது சென்னைக்கு வருவார். ஆனால் இன்னைக்கு அவர் போராட போகணும், தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு என் வெள்ளை முடி என்னை காட்டி குடிச்சிச்சு. நானே உடியாந்து அவசர அவசரமாக நானே சேவ் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே அண்ணன் திருமா சொன்ன மாதிரி பேச இருக்கிற அண்ணன் தங்கபால் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்கட்சி. அவங்ககிட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை வந்திருக்கணும், வரலை. இந்த சட்டப்பேரவையில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள், சட்டமன்ற கட்சி தலைவர்களுமே உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள், குரல் கொடுக்க வைப்போம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏன் ஒரு ரெண்டு நிமிடம் பேசினத்துக்காகவே இந்த சமூகம், இந்த இளைஞர்கள், இந்த மக்கள் இவ்வளவு நன்றியோடு இருக்கிறாங்கன்னா, நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்தவர்கள் இந்த மருத்துவர் சமூகம்.
இவர்களுடைய கடைகளில், இவர்களுடைய சலூன்களில், இவர்கள் கூடுகிற மரத்தடிகளில் தான் உங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு கொண்டு போய் சேர்க்கப்பட்டன. தமிழின தலைவர் என்று சொல்லக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் திருவாரூரிலிருந்து வந்த பிறகு அவர் தொடங்கிய அத்தனை கையேடுகளும் முரசில் வரையிலும் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் கரங்களில் சேர்த்தவர்கள் இந்த மருத்துவ தொழிலாளர்கள், இந்த முடிதிருத்தும் தொழிலாளர்கள். ஏன் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள், என் அரசியல் வாழ்வு தொடங்கிய இடம் கோபாலபுரத்தில் இருக்கிற சலூன் கடையில் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கு அரசியல் வாழ்வளித்த, உங்களுக்கு வாய்ப்பை தந்த, உங்களை பல கோடி மக்களிடத்தில் கொண்டு சேர்த்த இந்த சமூகத்திற்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு, அதற்கு ஒரு வாய்ப்பு. இவர்களின் அத்துணை கோரிக்கைகளையும் கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே நிறைவேற்றி தாருங்கள். இந்த எளிய மக்களுக்கான இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுகின்ற போது யாரும் உங்ககிட்ட பொறாமப்பட மாட்டான். நான் சார்ந்திருக்கிற வன்னியனுக்கு கொடுத்தா தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்குலத்தோர் கோச்சிப்பான், ஏன்னா ரெண்டு பேரும் பெரும் சமூகம். நாடாருக்கு கொடுத்தா தேவேந்திர குல கோலாளர் வச்சுப்பான், பெருத்த சமூகங்கள். ஆனா மிக குறைந்த எண்ணிக்கையில் தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய வேர்வையை, தன் கை திறமைகளின் மூலமாக இன்றைக்கு இந்த மண்ணில் சுயமரியாதையோடு தன்மானத்தோடு எந்த அடாவடி, இங்க கண்ணன் சொன்ன மாதிரி இங்க இதுவே மற்ற நான் கூட்டம் போட்டேன்னா இங்க ஐநூறு போலீஸ் நிற்கும். டிசி நிற்பாரு, ஜேசி நிற்பாரு, ஏசி நிற்பாரு, ஒரு பத்து இன்ஸ்பெக்டர், பத்து எஸ்எஸ்ஐ, பத்து டைரக்ட் எஸ்ஐ, ஒரு ஐநூறு மென்னு ஐநூறு பெண்ணு எல்லாம் நிற்பாங்க. ஆனா நீங்க சாதுவானவர்கள், எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையில ஈடுபட மாட்டீர்கள், அமைதியானவர்கள், அடக்கமானவர்கள், தங்களுக்கான உரிமைக்கானவர்கள். உங்களை பார்த்து நான் ஒன்னே ஒன்று கைகூப்பி கேட்கிறேன், நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள், அதற்கு உங்களுக்கு வணக்கம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பிள்ளை செல்வங்களை ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளை செல்வங்களை படித்து இந்த சமூகத்தின் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதை ஒவ்வொரு மருத்துவர் குலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழனும் நீங்கள் அது ஒரு கடமையாக நீங்கள் கருத வேண்டும். உங்கள் கைகளில் இருந்த கத்தி உங்கள் பிள்ளை கைகளுக்கு செல்வது மட்டுமே லட்சியமாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய பார்வை, என்னுடைய புரிதல். காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான கல்வி நிலையங்கள், கல்விக்கூடங்களிலே வந்தேரிகளின் ஆதிக்கம் மிக பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறது. இன்னும் உங்க தொழிலுக்கு தான் வரல, அதுக்கும் வந்துருவான் வடக்கன்ஸ்.
அதுக்கு வந்துட்டானா? அதுக்கு வந்துட்டான். எப்படி வந்துட்டான்? கார்பரேட் தொழிலா வந்திருக்கிறான். அது பேர் என்னமோ சொல்றாங்க, அது எனக்கு வாயில வராது. என்னென்னமோ பேர்ல வச்சிருக்கிறான். ஏசி போடுறான், கடையை வைக்கிறான், வடக்கனை கொண்டு வரான், வெளிநாட்டுக்காரனை கொண்டு வரான். அவன் கொஞ்சம் தூங்கினா ரஜினிக்கு மொட்டை அடிச்ச மாதிரி அடிச்சு விட்டுறான். ஆனா இந்த மருத்துவ தொழில் இருக்கக்கூடிய இந்த நல்ல உள்ளங்கள், என் தாய் தமிழ் உறவுகள், இவர்களினுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள், நான் அதுக்கு தான் சொல்லிட்டு வரேன் சட்டமன்றத்தில், என் சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு நான் கேட்கல. இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அது உங்களால் முடியும், உங்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்டது. இன்றைக்கு பீகாரில் எடுத்திருக்கிறார்கள், ஒடிசாவில் எடுத்திருக்கிறார்கள். அண்ணன் தங்கபாலு அவருடைய அரசியல் கட்சியினுடைய வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அண்ணன் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானாவில் எடுத்து முடித்து விட்டார்கள். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் உங்களை வேண்டுகோள் வைக்கிறோம், உங்கள் அரசின் வரம்புக்கு உட்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இங்கே வந்திருக்கிற மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து சமூக மக்களுக்கும் அவர் அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்கி இந்த மக்களை கல்வி பெற வையுங்கள். இது உங்களால் முடியும். அவங்க அஞ்சு சதவீதம் இருந்தா அஞ்சு சதவீதம் கொடுங்க, ஏழு சதவீதம் இருந்தா ஏழு சதவீதம் கொடுங்க. அதான சமூக நீதி. இன்னைக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், மதுரை, சென்னை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வடக்கன்கள் சிறப்பு ரயில்களை வந்து இறங்குறான். ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர். என் ஊர்ல விவசாய நிலம் நெல்லு நடுறத முதல் கொண்டு எடுத்துக்கிட்டான். இங்க இருக்கிற மெட்ரோ ரயில் செய்யறவங்க வேலை செய்யறவங்க பூரா அவன் தான். இங்க இருக்கிற எல்லா வணிகம், தங்கம், வெள்ளி, வைரம், வைரம், மஞ்சள், மஞ்சள், முந்திரி எல்லாவற்றுக்கும் முதலாளியா மாறிட்டான். இங்க இருக்கிற மருத்துவர்கள் பயன்படுத்துற இருசக்கர வாகனத்துக்கு ஆர்சி புக்கு அவங்க கையில தான் இருக்கு. ஆட்டோவுக்கு முதலாளி அவன் தான், காருக்கு முதலாளி அவன் தான், ஆம்னி பேருந்துக்கு முதலாளி அவன் தான். பாவம் உங்க கடையை தான் விட்டு வச்சிருப்பான்னு நினைச்சான், அதுக்கும் முதலாளியா வந்துட்டான். எங்கள் வாழ்வுரிமை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் velmurugan ஆகிய நான் வாழ்வுரிமை கட்சி என்று வைத்தேன். ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு உயிரினுக்கும், ஒவ்வொரு செடி கொடிகளும் இந்த மண்ணில் வாழ்வதற்காகத்தான் போராடுகிறார்கள். அது கால்நடையாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், செடிகளாக இருக்கலாம், கொடிகளாக இருக்கலாம், காட்டு விலங்குகளாக இருக்கலாம். எந்த உயிரினமும் தத்தமது வாழ்க்கைக்காகத்தான் போராடுகிறார்கள். அப்படி போராடுகின்ற, ஜனநாயக மாண்போடு போராடுகின்ற, சட்டம் ஒழுங்குக்குட்பட்டு போராடுகின்ற இந்த மருத்துவர் குலத்தை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு இருக்கிறது.
அண்ணன் பொன்குமார் அவர்கள் சொன்னார் மிகச் சரியாக ஒரு செய்தியை. ஆம், தமிழக முதலமைச்சர் அவர்களே, இந்த நூத்தி எட்டு சாதிகளிலே மிக மிக பின்தங்கிய சமூகமாக இருக்கிற இந்த மருத்துவர் குலத்தையும், இந்த போயர் குலத்தையும், அதுபோல பானை செய்யக்கூடிய குயவர் குலத்தையும், இந்த ஒட்டர் குலம் ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி, ரொம்ப ரொம்ப சிறுபான்மை மக்கள். அவங்க போய் பெரும் கூட்டத்தோட இரண்டரை கலந்து போட்டி போட்டு அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பு உரிமை பெற முடியாது. ஆதலால் அவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இவர்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு, இவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த வேலை வாய்ப்பு என்கிற உரிமையை, அரசு கல்வி என்கிற அந்த உரிமையை வழங்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை. அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க அதை செய்யலைன்னா சட்டமன்றத்தில் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இப்ப ஆளுநர் உரையின் போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிற உங்கள் பிரச்சனையை குறித்து. ஆனா சட்டமன்றம் நாலு நாள் நடந்துச்சு, அது எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அண்ணன் தங்கபால் வந்திருக்கிறாரு. உங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க. அண்ணன் திருமாவளவன் கட்சிக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்கிட்ட சொல்லுங்க. நான் இருக்கிற கொங்கு ஈஸ்வரர் இருக்கிற ஜெகன்மூர்த்தி இருக்கிற முன்வரிசை தலைவர்கள் அனைவரும் எழுந்து இன்றைய அலுவல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டாண்டு காலமாக இந்த மனித குலம் அழகாக இருப்பதற்கு அவர் சொன்னாரு பாரு, பொண்டாட்டிய ஒரு பத்து நாள் செவு பண்ணல முடி வெட்டலைன்னா யாரா இவன் கேட்பான். நேற்றுக்கு அப்படிதான் என்னை பார்க்க ஒரு தம்பி என் கூடவே இருப்பான். அவன் பேர் வீ இந்த வீரமணி மாதிரி அவன் பேர் ஒரு வீரமணி. அவன் பொண்டாட்டி புள்ளையோட என்னை பார்க்க வந்தான். அவன் முடி வெட்டாம ஷேவ் பண்ணாம ஒரு மாதிரியா வந்தான். அவன் தமிழர் படைன்னு எனக்கான ஒரு பாதுகாப்பு படை இருக்கு, அதில் இருக்கிற பையன். அவனை யாரோன்ற மாரி நான் என்ன வர்ற தம்பி நீனு எப்படா வந்த என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன ரீசன்னா அவன் முடி வெட்டலை ஷேவ் பண்ணல ஒரு மாதிரியா இருக்கிறான் ஆளு. அப்புறமே என்ன நான் இப்படி கேட்டீங்க, என் பொண்டாட்டியா இருக்காள் இத்தனை வருஷமா அவங்க கூடவே இருக்கிறான் அப்படின்னா. பொண்டாட்டி பக்க நேற்று நடந்தது என் ஊரில் என் வீட்டில் நடந்ததை சொல்கிறேன். இப்படி கேட்டீங்களே என்ன, எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சுன்னா. என்ன இவன் ரொம்ப அசிங்கமாகி போச்சுன்னு உரிமையோட பேசுகிறேன். யாரா நீ என்ன? நான் தான் என்ன தமிழர் படை வீரமணி உங்கள் பாதுகாவலர்னா. என் கூடவே இருக்கிறவன் அவன் செவு மண்ணில் முடி வெட்டல அப்படியே வந்தோடனே ஆளே அடையாளம் தெரியல. அந்த மாதிரி அது சொரியா இருக்கலாம், சரக்கு பிடிச்சவனா இருக்கலாம், என்ன நோய்வாய்ப்பட்ட மனுஷனாக இருக்கலாம். உங்க இருக்கையில் வந்து உக்காந்துட்டா அவனை அப்படியே அழகா சாதி பார்க்காம, ஏன் கத்தி ஒன்னெல்லாம் சொறி சொரங்கு பிடிச்ச மண்டையை வெட்டாது, ஆஸ்மா வந்த மனிதனுக்கு நான் சேவ் பண்ண மாட்டேன், இருமுறவனுக்கு தும்முறவனுக்கு நான் முடி வெட்ட மாட்டேன் அப்படிலாம் சொல்லாம உங்களுடைய கடமையை செய்யக்கூடியவர்கள். அதாவது பொதுச்செயலாளருடைய அந்த வழி நிறைந்த வார்த்தை தெரிஞ்சுது. அதனால ஒரு சமூகத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிற இந்த சமூக மக்கள், நீ ஃபர்ஸ்ட் மற்றவங்களுக்கு ஆண்ட பரம்பரை. இப்போ எங்கெல்லாம் சொல்றான், நாங்களாம் சேர சோழ பாண்டியர்களை ஆண்டவன்றான், முக்குலத்தோர்கள் அங்கே நாங்கள் பாண்டிய மன்னர்ன்றான், தேவேந்திர நாங்கள் அங்கே பாண்டிய எல்லாம் ஆண்ட பரம்பரைன்னு பேசிக்கிறான். ஆமாம், எல்லாரும் ஆண்ட பரம்பரை தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் ஒவ்வொரு பகுதியில் ஒரு ஒரு மண் மண் இயற்கை நிலம் சார்ந்து ஒரு நூறு வீடு, ஐநூறு வீடு, ஆயிரம் வீடுகளை கொண்டு அவரவர்களும் ஆண்ட பரம்பரை தான். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற மருத்துவர்களும் நம்ம எல்லாரையும் ஆண்ட பரம்பரை தான். ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற இந்த மருத்துவர் அவர் சொன்னார் பாரு, மருத்துவம்லாம் வந்து சில நூறு ஆண்டுகள் தான் ஆகுது. நம்ம அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா, இடுப்பு வலி வந்துச்சுன்னா எங்கே போவோம்? அன்னைக்கு எந்த மருத்துவச்சிய? இந்தியாவின் முதல் மருத்துவச்சி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு முன்பாக இந்தியாவின் முதல் மருத்துவச்சி தமிழ்ச்சிகள் எங்கள் மருத்துவர் குல பெண்கள். இதுல என்ன தெரியுமா பெரிய பியூட்டி? பிறக்கும் போது என்னெல்லாம் என் ஊர்ல இருக்க மருத்துவச்சி தான் அந்த அம்மனமா அந்த குழந்தையா வந்து விழுந்த உடனே பெத்த தாய் கீ உறவுகள்லாம் கூட அந்த ரத்த சகதியா இருக்கும்போது கொஞ்சம் தொட்டு தூக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. என் வீட்டுக்கு இருக்கிற மருத்துவச்சி தான் எங்களை தூக்கி அப்படியே அந்த புடவையை இந்த தொடை வரைக்கும் மடித்து காலில் போட்டு எங்களுக்கு எண்ணெயை நல்லெண்ணெயில் விளக்கெண்ணெயில் எங்களை போட்டு அழகாக கழுவி அவங்கள அப்படியே ரெண்டு கையை தூக்கி நல்ல ஆண்மகனா எந்த குறையும் இல்லாமல் நல்லா நீ இருக்கணும்னு சொல்கிறது இந்த மருத்துவச்சி. அதனால் அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் தான் இந்த நாட்டுடைய மன்னர்கள். மன்னர்களாக நீங்கள்லாம் கடல் கடந்து போர் செஞ்சு நாட்டை எல்லாம் ஆள்றதுக்கு அந்த நல்ல குழந்தையா பெத்த இடத்துல கை காலும் முடமா இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு ஆலோசனைகளை சொல்லி, உணவுகளை சொல்லி, வைத்தியங்களை சொல்லி வளர்த்தவர்கள் எங்கள் மருத்துவச்சிகள், எங்கள் மருத்துவர் சமூகம். இன்னைக்கும் நன்றி நன்றி. இன்னைக்கு கூட எங்கள் ஊரில் அந்த பொங்கல் திருவிழா வரும், எங்களுக்கு முதல் மரியாதை. நீங்கள் நினச்சி பார்ப்பீங்களா, நான் பொய் சொல்ல, இந்த வீரமணி காஸ்மோல தான் ஒர்க் பண்ணுறாரு, கூட்டு கேளுங்க, மயிலாடுதுறைக்காரரு. நான் வந்து பத்தாயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு கொடுத்தேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள எல்லாருக்குமான முதல் பொங்கல் பரிசு யாருக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் வீரமணிக்குத்தான் கொடுத்தேன். காரணம், அவர் மருத்துவர் குலத்திலிருந்து வந்தவர். இது பொய்யா இல்லைன்னு நீங்கள் வேணுமா நேற்று கேட்டு பத்தாயிரம் பேர் என் எனக்காக கட்சிக்காக கொடி பிடிச்சவன், கேஸு போனவன், கொலை கேஸ் வாங்கினவன், கொலை முயற்சி வாங்கினவன், என்எல்சியில் போராட்ட வழக்கு வாங்கினவன், ஹைட்ரோ கார்பன் எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறான். நான் அழைத்தது முதலில் அந்த மருத்துவர் குலத்தில் தோன்றிய வீரமணியை அழைத்து நானுடைய பட்டு அவங்க பொண்டாட்டிக்கு, அது ஒரு குடும்பத்தை அவர் ஒரு ஆள் தான் எனக்கு வராரு, அவங்க குடும்பத்துக்கு அஞ்சு பட்டு புடவை, அஞ்சு வேட்டி சட்டை, அஞ்சு பாக்கெட்டில் அரிசி பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் பொங்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து முதல் மரியாதை செய்தேன். காரணம், அவரை நான் உண்மையிலேயே இந்த குலம் தழைக்க தோன்றிய குலப்பெருமைகளை பேசுகிற ஒவ்வொருவனையும் இந்த சமூகத்தில் மனிதர்களாக மருத்துவம் பார்த்து உயிரோடு காப்பாற்றியவர்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு சமூக நல்லிணக்கம், ஒரு மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மையோடு இந்த தொழிலை நீங்கள் தொழில் ரீதியாக செய்தாலும் பரம்பரை பரம்பரையா இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது என்று விரும்புவன் நான். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளை செல்வங்களை படிக்க வைங்க. நீங்க, நான் கூட முதலமைச்சர்கிட்ட சொன்ன, சட்டமன்றத்தில் உட்காந்து பார்த்துருக்கும் போது, முதலமைச்சர் அவர்களே, இந்த நான் சொல்ற இந்த பிரிவினரை எல்லாம் அழைத்து பேசுங்க. அதே மாதிரி வண்ணார், இன்னைக்கு நான் வெள்ளையும் ஜல்லையுமா இருக்கிறேன்னா அந்த சமூகம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, ஒரு கலெக்டர் கிடையாது, ஒரு எஸ்பி கிடையாது, ஒரு நீதிபதி கிடையாது. அதே மாதிரி தான் உங்களுக்கும். அப்ப நான் சொன்னேன், நீங்க எல்லாரும் இந்த மருத்துவர்களையும் இந்த வண்ணார் சமூகத்துடைய பிரதிகளையும் போயர் சமூகத்துடைய பிரதிகளையும் இன்னைக்கு அழகான மண்பாண்டம் செய்யக்கூடிய அந்த கலை தொழிலை கற்றுணர்ந்த நம் தமிழ் சமூகமாக இருக்கிற குயவர் சமூகம், போயர் சமூகம் போன்ற ஒற்றர் சமூகம் போன்ற இந்த தமிழ் சமூகங்களினுடைய தலைவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் எஸ்சி பட்டியல் சேர்றன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அல்லது அவர்களுக்கென்று தனித்த ஒரு பிரிவை உருவாக்கி அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். காரணம், அவ்வளவு வலியோடு வேதனையோடு வாழ்றாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மலையாளி, ஆந்திரத்துக்காரங்க, கன்னடத்துக்காரங்க, பீகாரு, உத்தரப்பிரதேச, ராஜஸ்தானு, டெல்லிக்காரன், மத்திய பிரதேஷ்காரன், இந்தி காஷ்மீர்காரன் எல்லாம் இங்கே ஐஏஎஸ்ஆ இருக்கிறான், ஐபிஎஸ்ஆ இருக்கிறான், நீதிபதியா இருக்கிறான், உயர் அதிகாரியா இருக்கிறான். ஆனா எங்களை போன்றவர்களுக்கு, என் தாய்க்கு, என் பாட்டிக்கு, என் பூட்டச்சிக்கு மருத்துவம் பார்த்த என் தமிழர் குல தங்கைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள், என் தமிழர் குல தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஏன் அந்த இருக்கையில் உட்காரக்கூடாது? ஏன் ஒரு கலெக்டர் ஆகக்கூடாது? ஏன் ஒரு எஸ்பி ஆகக்கூடாது? ஏன் அவன் ஒரு நீதிபதி ஆகக்கூடாது என்று தமிழக சட்டமன்றத்தில் வருகின்ற கூட்டத்தொடரில் வேல்முருகனாகிய நான் உங்களின் குரலாக கண்டிப்பாக ஓங்கி ஒலிப்பேன், ஓங்கி கேட்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உங்களுக்கு வாக்குறுதியாக சொல்லி, ஒரு சாதாரண ரெண்டு நிமிடம் பேசுறதுக்கே இவ்வளவு நன்றிக்குரியா இருக்கிற இந்த மக்களுடைய ஒட்டுமொத்த அன்பையே, இந்த குடும்ப ஒட்டுமொத்த குடும்பத்தின் அன்பையும் வாரிசுகளின் அன்பையும் பெறக்கூடியவனாக சட்டமன்றத்தில் தொடர்ந்து சக சட்டப்பேரவை உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு லாபியை செய்து இந்த உரிமை உங்களுக்கு கிடைக்கின்ற வரையில், இந்த உரிமை உங்களுக்கு அரசு அறிவிக்கின்ற வரையில் உங்களோடு தோளோடு தோள் நின்று துணை நிற்பேன். கவலைப்படாதீர்கள், உங்கள் போராட்டம் வெற்றி பெறும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உங்களோடு நான் இருக்கிறேன். தெரிந்தோ தெரியாமலே நான் பெரும்பான்மை சாதி பேச மாட்டேன். தமிழ்நாட்டின் பெருத்த சமூகமான வேல்முருகனும் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் இருக்கிறோம்.
உங்கள் மீது எவன் கை வைத்தாலும் அதற்காக முதல் வந்து கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். கவலைப்படாதீங்க. அது இயற்கையா அமைஞ்சதா செயற்கையா அமைஞ்சதா தெரியல. வி என் கண்ணனை என் சொந்தக்காரன், பொன்குமார் என் சொந்தக்காரன், velmurugan மூணு பேரும் ஒரே ஆள் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். ஏன் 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 நீங்கள் எப்படி அன்பானவர்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக பழகிட்டா, பாசம் செலுத்திட்டா உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோடு கைகோர்த்து உங்கள் நியாயமான கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோள் நின்று போராடுவேன். வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளும் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும். உங்கள் உரிமை கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும். கவலைப்படாதீர்கள் என்று கேட்டு இங்கே அருமை அண்ணன் நடேசன் போன்றவர்களும் நம்முடைய ராஜன் போன்றவர்களும் எஸ் கே ராஜா போன்றவர்களும் விரைவில் அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் தங்கபாலம் அண்ணன் செல்வ பெருந்தகையும் கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்களோடும் பேசி கண்டிப்பாக இந்த நாட்டுடைய முதலமைச்சரை உங்கள் பிரதிகள் கோட்டை கொத்தளத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கூட அப்பாயின்மெண்ட் போட்டால் கிடைக்காது. நீங்க கவலைப்படாதீங்க, நான் எந்த அரசையும் விமர்சனம் பண்ணி பேசல. இன்னும் பத்து மாசத்துல தேர்தல் வருது. யாராக இருந்தாலும் நீங்கள் சந்திக்க விரும்பினால் சந்திக்கணும். அது எடப்பாடியாக இருந்தாலும் தான். அல்லது இப்போ யாராவது ஒருத்தர் பையனை பனை ஊரில் உட்காந்துட்டு கட்சி நடத்துறாரு, இப்போ அப்பாயின்மெண்ட் கேளுங்க, நாளைக்கு நடேசன் ராஜா என்ன உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்னா. அதனால நான் சொல்றேன், யாராக இருந்தாலும் இன்றைக்கு தேர்தல் அரசியல்ல ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு தான் ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தலையெழுத்தை தீர்மானிக்குது. உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. மதுரையில் வண்ணார்கள் மாநாடு நடத்துனாங்க, கூப்பிட்டோம் போனேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேலத்தில் போயர்கள் பாரு, என்ன கூப்பிடுறவங்களாம் பாரு, யாரு? இந்த எளிய மக்கள் தான். யாருக்கு பிரதிகள் இல்லையோ. உண்மையிலேயே போயர் மாநாட்டுக்கு போனேன், அங்கங்க ஒரு பரவலாக ஒரு பத்து மாவட்டத்தில் அடர்த்தியாக வாழ்றாங்க. இது வரைக்கும் அவங்க சுதந்திர இந்தியா எழுபத்தி அஞ்சு ஆண்டு வரலாற்றில் ஒரே ஒரு மேயரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி கூட அந்த சமூகத்தில் மாறலையாம், வரலையாம். எவ்வளவு பெரிய வேதனையான செய்தி. அப்ப அரசியல் அதிகாரம் என்பது பணம் படைத்தவனுக்கும் பெரிய சாதிகளுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு பின்னால் இருப்பவனுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமானது அரச பதவி, அனைவருக்குமானது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை தெரிவித்து, நடேசன் நானும் எம்எல்ஏ நின்னோம், ஞாபகம் இருக்குல்லண்ணா, தொண்ணூத்தி ஆறுல இல்ல? ஆமா, அவரு நின்னாரு, நானும் நின்னேன். அப்ப அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை போன்று மருத்துவர்களை போன்று, குயவர்களை போன்று, நம்முடைய போயர்கள் போன்று காட்டு நாயக்கர்கள் போன்று சமூகத்தில் நலிந்திருக்கிற மக்களையும் அரசியல் அதிகாரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. கவலைப்படாதீர்கள். அரசியல் அதிகாரத்தையும் பெற வேண்டும், உமக்கான இடஒதுக்கீட்டு உரிமையும் பெற வேண்டும். இந்த சமூகத்தின் எதிர்கால வாழ்க்கைக்கு, எதிர்கால பிள்ளை செல்வங்களின் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைக்கு உரிய அரசியலை செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, நிச்சயம் உங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரையில் உங்களோடு இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.